Hi friends, welcome to T N Tamizhan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அசோக் லைலாண்டில் தோஸ்த் தாங்க பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. மா ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்கக்கூடிய வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவாக இருக்கும். அதனால் பொறுமையாக பாருங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் முதல்ல சொல்லிடுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த வண்டி இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, பிரச்சனை இல்லை. லோன் இவங்க பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா சேலத்தில் இருக்குது வண்டிக்கு நமக்கு லோன் கிடைக்கும்னு நினைக்க வேணாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு இவங்க லோன் போட்டு கொடுத்துருவாங்க, அது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினேழு. பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் எஃப்சியும் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குங்க. எஃப்சியும் இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி மிக தெளிவாகவும் இருக்கும். நாலு டயரும் புது டயர் போட்டிருக்குங்க. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கு. வண்டி நீட்டாக இருக்கும். தொட்டி புது தொட்டிங்க. தொட்டியும் புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிலாம் போட்டு புது தொட்டி போட்டிருக்கு. அதனால் வண்டியை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு செலவு இருக்காதுங்க. வண்டி வாங்கினீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு கண்டிப்பாக செலவு இருக்காது. மிக தெளிவான வண்டி. நாலு டயர் புதுசு, தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு, இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி மிக தெளிவாகவும் இருக்கும், சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தேட வேணாம். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், அந்த வீடியோலேயே மேலே பாருங்கள் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுதான் உங்களுடைய நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் கூட நல்லா இருக்குங்க. ஸ்டெப்னி டயர் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சரிங்களா? இங்கே ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பாருங்கள், வீடியோவில் கண்டிப்பாக ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன், சரிங்களா? இதில் வந்து லோன் வந்து பிரச்சனை கிடையாது. லோன் வந்து நீங்கள் எந்த ஊருனாலும் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் கொண்டலாம்பட்டி பைபாஸுங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருக்குங்க. சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் இந்த வண்டி இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்ககிட்ட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வண்டி சேல் விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வருங்க, பார்த்துக்கோங்க, மேலே இருக்கும் அந்த நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. Okay, thank you.